பசி வந்து அதிகமாக எடுக்கப்பட்டுச்சுன்னா அது என்ன மாதிரி தொந்தரவுகளையும் எந்த மாதிரி கஷ்டத்தையும் கொடுக்குதுங்கிறத பார்க்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு இன்சுலின் செக்ரிஷன் கம்மியாக இருக்கனால அவங்களுக்கு வந்து அதீத பசிங்கிறது யூஸ்வலான ஒரு விஷயமா இருக்கு. அந்த நல்ல குளுக்கோஸ் உள்ள உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துட்டு வரும்போது நம்மளுக்கு டைஜஷனும் கரெக்டாக இருக்கும். ஆஸ் வெல் அஸ் நம்மளுக்கு வந்து 6 hours once தான் பசிக்கும். உணவு வந்து நம்ம வந்து கொழுப்பு சத்தாக மாறப்படும் போது அது வந்து எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் போயிட்டு அடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குளுக்கோஸ்ன்னு ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் நம்ம பாடி எனர்ஜெட்டிக்கா இருக்கும், டயர்ட்னஸ் இல்லாம இருக்கும். நிறைய பேர் இப்போ ரீசெண்ட் டேஸாக நம்ம கிளினிக் வரவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் எனக்கு ரொம்ப பசி, அதாவது அன்கண்ட்ரோலபிள் அப்பிடைட்டுன்னு சொல்லுவாங்க, அன்கண்ட்ரோலபிள் ஹங்கர்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த தாங்க முடியாத பசி, அதாவது இப்போதான் சாப்பிட்ருப்பாங்க, ஒரு 10 நிமிஷத்துலேயே ஒரு குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் இப்போல்லாம் பசிக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டாக வருது. எதனால எல்லாம் வருது அப்படின்னு சொல்லுவோம். பசி நல்லது தாங்க, நம்ம சொல்லுவோம் இல்லையா, பசிக்கிறது என்னப்பா பசி எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், பசிச்சா சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்த பசி வந்து அதிகமா எடுக்கப்பட்டுச்சுன்னா அது என்ன மாதிரி தொந்தரவுகளையும் எந்த மாதிரி கஷ்டத்தையும் கொடுக்குதுங்கிறத பார்க்கலாம். பசி எடுக்கிறது ஃபர்ஸ்ட் வந்து என்ன, பசினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணவு எடுத்துக்கிறோம், அந்த உணவு வந்து டைஜஷன் ஆகிட்டு அந்த உணவுல வந்துட்டு இருக்கிற குளுக்கோஸ் வந்து நம்ம பாடி செல்ஸ்க்கெல்லாம் போயிட்டு எனர்ஜிங்கிற ஒரு விஷயத்த இருக்கனால தான் நம்ம டே டு டே லைஃப்ல 3 வேளை சாப்பிட்றோம். அந்த 3 வேளையும் நம்ம பசிச்சு சாப்பிடும் போது நம்மளோட பாடிக்கு வந்து குளுக்கோஸ் எல்லாம் கிடைச்சி அப்போதான் ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து ஆக்டிவா இருக்கணுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒருவேளை அதிகமா பசி எடுத்துச்சுன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளமா இல்லை அது நல்லது தானா அப்படின்னு தெரியாம இருக்கும். ஃபர்ஸ்ட் திங், ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நாளாக தான் எனக்கு இந்த அதீத பசி இருக்குன்னா ஒரு ஓகே, எனக்கு தொடர்ந்து இந்த ஒரு வாரமாவோ இல்லை 10 நாளாவோ எனக்கு அதீத பசி இருக்கு டாக்டர், ஏனே தெரியல, சொல்லப்போனா எனக்கு வந்து இப்பதான் சாப்பிடுவேன், சாப்பிட்டு கை கழுவுறதுக்குள்ளே திரும்ப வந்து பசிக்குது. அந்த பசி வந்து வந்துருச்சுன்னா ரொம்ப எனக்கு வந்து மென்டலி வந்து ஏதாவது சாப்பிட்டா மட்டும்தான் எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கு, டயர்டு இல்லைன்னா வந்து நான் சாப்பிட்றேன் ஆனால் உடனே எனக்கு டயர்ட் ஆயிடுது, இல்லைன்னா என்னால் ஒரு ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. இதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இப்படி அதிகமாக பசிக்குதா, நீ உடனே வந்து சுகர் செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு இன்சுலின் செக்ரிஷன் கம்மியாக இருக்கனால அவங்களுக்கு வந்து அதீத பசிங்கிறது யூஸ்வலான ஒரு விஷயமா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரேவ்ஸ் டிசீஸ் யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, கிரேவ்ஸ் டிசீஸ் அதாவது தைராய்டு பேஷண்ட்டுக்கு வந்து அதிகமாக வந்து இந்த கம்ப்ளைண்ட் வர்றதை நம்ம பார்த்துருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரோம் சொல்லுவாங்க. ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரோம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே வந்து இந்த லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 14th டே அந்த ஓவிலேஷன் டைம்லேருந்து அந்த 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 14th day of ஓவிலேஷன்லேருந்து 5 டேஸில் வந்துட்டு அதிக பசி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ப்ரெக்னன்சி டைம்லேயும் அதிகமாக சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக மெயினான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். சைக்காலஜிக்கலாக அவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாங்கன்னா நிறைய பேர் சைக்காலஜிக்கலாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்கன்னு ஒரு விதம். நெக்ஸ்ட் வந்து சைக்காலஜிக்கலாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்க அதிகமாக சாப்பிடுவாங்கங்கிறது ஒரு விதம். எதனால அந்த ஒரு விஷயம்லாம் நடக்குதுங்கிறத பற்றி இப்போ சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கும் பசிங்கிற தன்மை அதிகமாகவே இருக்கும். அல்சர் இருக்கு சாப்பிட முடியலன்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் சாப்பிட்டா கூட ஈஸியாக வந்து அப்சர்வேஷன் நடந்து உடனடியாகவே பசிக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுல நல்ல குளுக்கோஸ் கிடையவே கிடையாது. அதனாலதான் வந்து அவங்களுக்கு அதிகமாக சீக்கிரம் பசிக்குது. அதாவது ரெண்டு வகையான உணவு இருக்கு, நல்ல குளுக்கோஸ், கெட்ட குளுக்கோஸ். அந்த நல்ல குளுக்கோஸ் உள்ள உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துட்டு வரும்போது நம்மளுக்கு டைஜஷனும் கரெக்டாக இருக்கும். ஆஸ் வெல் அஸ் நம்மளுக்கு வந்து 6 hours once தான் பசிக்கும். ஆனால் நம்மளோட உணவுல வந்து குளுக்கோஸே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல நம்ம பாடி என்ன ஆகும்னா அதை வந்து செக்ரேட் பண்ணாததுக்கு பசிங்கிற அந்த ஹார்மோனை வந்து அதிகமாக தூண்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ என்ன நடக்கும், நம்மளுக்கு வந்து அதீத பசி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எடுத்துக்கூடிய உணவுல வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து ஒரு சிஸ்டம் இருக்கு. அது என்னன்னா பசிங்கிற ஒரு இம்பல்ஸை வந்து தூண்டுறனால தான் நம்ம வந்து கரெக்டாக டைமுக்கு morning breakfast, morning breakfast, lunch, dinner இப்படின்னு சொல்லிட்டு 3 வேளை உணவுல நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒருவேளை நம்ம உணவுல வந்து குளுக்கோஸே இல்லைப்பா, நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க நான் தட்டு நிறைய சாப்பிட்டேன், நிறைய ஹெவி ஃபுட் சாப்பிட்டேன், but still I feel tired and எனக்கு அதிகமாக சீக்கிரம் பசி எடுத்துருது அப்படின்னு சொல்லி நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட டயட்ல குளுக்கோஸுங்கிற அந்த சப்ஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம் நிறைய சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையவே கிடையாது. நம்ம உடம்பு ஃபுல்லாவே வந்து செல்களால் ஆன ஒரு விஷயம். ஸோ நம்ம என்னதான் உணவை எடுத்துக்கிட்டாலும் அதை வந்து செல்ஸுக்கு கொண்டு போயிட்டு ரத்தத்துல கலந்து எல்லா செல்ஸுக்கும் கொண்டுட்டு போய் சேர்க்கணும். ஸோ இன்கேஸ் நம்ம எடுத்துக்கிற உணவுல குளுக்கோஸுங்கிற அந்த தன்மை குறைவா இருந்துச்சுன்னா எல்லா செல்ஸுக்கும் போற இடத்துல குளுக்கோஸ் போகவே போகாது. குளுக்கோஸ்ன்னு ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் நம்ம பாடி எனர்ஜெட்டிக்கா இருக்கும், டயர்ட்னஸ் இல்லாம இருக்கும், எந்த ஒரு வேலையுமே ஆக்டிவா இருக்க முடியும். ஒருவேளை நம்ம எடுத்துக்கிற உணவு நிறைய சாப்பிட்டு இருந்தாலும் அது ஒருவேளை நம்ம செல்ஸுக்குள்ள உள்ள போகலை, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ஸ் மூலமா நம்ம இருந்துச்சுன்னா அந்த இது வந்து செல்ஸுக்கெல்லாம் போகாம அங்க ஒரு ஃபைட் நடக்கும். ஸோ அதனால வர்றது கூட அதீத பசிக்கான ஒரு காரணமா இருக்கு. ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம உணவை வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வச்சு மாத்திக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, ஸ்ட்ரெஸ் இருக்கப்படும் போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மைண்டு ஃபுல்லாக ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருக்கும். அப்போ கார்டிசோலுங்கிற அந்த ஹார்மோன் லெவல் அதிகமாகப்படும் போது நம்மளுக்கு வந்து பசிங்கிற உணர்வை வந்து அதிகமாக ட்ரிகர் பண்ணும். நார்மலாக விட அதிகமாக ட்ரிகர் பண்ணும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா பயங்கரமாக பசிக்கும், அவங்க கோவத்துல நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இன்கேஸ் அது மாதிரி இருந்துச்சுன்னா அதுவுமே ஒரு காரணம். ஒரு லாங் டேர்ம்ஸாக வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இது போக டயபெட்டிக். ஏன் டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக பசிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நார்மலாகவே குளுக்கோஸ் அதிகமாக இருக்கனால அவங்க ஈஸியாக எந்த ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் ஈஸியாக டைஜஷன் நடந்துடும். ஸோ நார்மலாக ஒரு ஃபுட்டு வந்து டைஜஷன் ஆகணும்னா ஒரு 6 to 7 hours ஆச்சு ஆகும். ஸோ இவங்க உணவில் வந்து அவங்களுக்கு அதிகமாக குளுக்கோஸ் இன்டேக் இருக்கிறதுனால, குளுக்கோஸ் தேவைப்படுறதுனால அவங்க சீக்கிரமாகவே வந்து பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களோட டைஜஷன் ப்ராசஸ்மே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா அவங்க உணவில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், அதாவது பச்சை காய்கறிகளை அதிகமாக உட்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவோம். எதனால கீரையை வந்து அதிகமாக எடுத்துக்க சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கீரைக்கு வந்து டைஜஷன் ப்ராசஸை ஸ்லோ பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அது நார்மலாகவே நேச்சராகவே வந்துட்டு அந்த வந்து கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 to ஒரு 4 hours ஆகும் நம்மளுக்கு டைஜஷன் ப்ராசஸ் நடக்கிறதுக்கு. இல்லை அப்போ நம்ம அதை விட்டுட்டு நம்ம வந்து ஈஸியாக வந்து சர்க்கரை, ஸ்வீட் கண்டென்ட் ரிச் ஃபுட் சோர்சஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ரத்தத்தில் ஈஸியாக மிக்ஸ் ஆகிட்டு உடனடியாக பசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ் ரிச் ஃபுட் சோர்சஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு 75 மினிட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக டைஜஷன் நடந்துடும். ஸோ அதனால தான் இந்த சுகர் பேஷண்ட்டை வந்து நாங்கள் பெரும்பாலும் என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா கீரை மாதிரி அதிகமாக சாப்பிடுங்க, பச்சை காய்கறிகளை வந்து அதிகமாக சாப்பிடுவோம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதனோட ஸ்லோ டைஜஷன் நடக்கிறதுனால கர்ட் கூட சாப்பிட சொல்லுவோம். அதாவது தயிர் கூட நம்மளோட டைஜஷன் ப்ராசஸை ஸ்லோ பண்ணும். ஸ்லோ பண்ணுறது எவ்வளோ எவ்வளோ நம்மளுக்கு டைஜஷன் ப்ராசஸ் வந்து ப்ரொலாங்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம பாடி ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல விஷயமாவும் இருக்கும். ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து கீரையை வந்து நைட்டு சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதனோட டைஜஷன் வந்து ரொம்ப லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ சுகர் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குளுக்கோஸ் வந்து அதிகமாக செக்ரேட் ஆகுதுனால ஈஸியாக ஃபுட்டெல்லாம் அப்சர்வ் ஆகுது. ஸ்ட்ரெஸ் டைம்லேயும் அது ஆகுது. ஸோ பெட்டர் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனேயே அருகம்புல் ஜூஸ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு என்ன டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல் ஜூஸ் இருக்கு இல்லையா, அந்த அருகம்புல் ஜூஸை வந்து ஜூஸாக எடுத்து டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் 48 டேஸ் இதை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அதீத பசி ரொம்ப நாளாகவே பிரச்சனையாக இருக்குது, இல்லை வந்து எனக்கு வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்குது, அதனால கூட அவங்களுக்கு வந்து பசி அதிகமாக இருக்கும். கேஸ்ட்ரைட்டிஸ் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அதீத பசி இருக்குன்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சு, ஒரு 10 டேஸ்க்கு மேலே ஆச்சுன்னா மருத்துவரை போய் கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு ஸ்கேன் எழுதி தருவாங்க, கொலனோஸ்கோப்பியா, சிக்மாய்டல் கொலனோதரம் ஸ்கேனோ ஏதோ எழுதி தருவாங்க. ஸோ அப்டாமினல் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நிஜமாவே லார்ஜ் இன்டெஸ்டைனில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை கோலன் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா, இல்லை உடம்புல வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் டயக்னோஸ் பண்ணிக்கோங்க. டயக்னோஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம உணவு பழக்கத்தை மாற்றிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த ரத்த அழுத்தம் இருக்கு இல்லையா, ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் பசிங்கிற உணர்வு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். நிறைய வந்து work outs, heavy work outs பண்ணுறவங்களுக்கு சீக்கிரமாகவே பசிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக பசி எடுக்குது, அன்கண்ட்ரோலபிள் பசியாக இருக்குன்னா நிச்சயமாக அவங்க வயிற்றுக்குள்ளே ஏதாவது ஒரு பூச்சிகளோ ஏதாவது சம்திங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூச்சி இருக்குன்னு சொல்லி, அதனாலேயே மந்த்லி ஒன்ஸ் அவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம்னா டீடாக்ஸ் பண்ணுங்க, பாடி டீடாக்ஸ் பண்ணுற மாதிரி இனிமாவோ what ever நம்ம வந்து டீடாக்ஸ் பண்ணி விடுங்கன்னு சொல்லுவாங்க. ஈவன் நம்மளுக்கே இருந்துச்சுனாலும் அதீத பசி இருக்குன்னா மேபி வந்து இன்டெஸ்டைனில் ஏதாவது வந்து பாக்டீரியாஸ் ப்ரெசென்ட் ஆயிருக்கனால கூட இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாடியை கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. 6 month once வந்து இந்த மாதிரி இனிமாவோ ஏதாவது எடுத்துக்கலாம். இல்லை இது போக ஏதாவது ஆர்கன் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க ஸ்கேன் எடுத்துட்டு அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இது போக அவங்களுக்கு வந்து நான் வந்து அருகம்புல் ஜூஸ் போக வேற என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகளில் ஏதாவது ஒரு ஜூஸ், பாவக்காய் இருக்கு இல்லையா, ஒரு பாவக்காவை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக தேவைப்பட்டால் தேன் மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டு அவங்க டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் இதையுமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா 90 டேஸ் இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னாவே சூப்பரான ரிசல்ட். 90 டேஸ்க்கு மேலே இதை ஃபாலோ பண்ண வேணாம். இதுவே வந்து அவங்க பாடியை வந்து கிளென்ஸ் பண்ணிட்டு இன்கேஸ் அவங்களுக்கு சுகர் இருக்குனாலும் சரி, பிபி இருக்குனாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த மட்டும் அவங்க ரெகுலரைஸ் பண்ணிட்டு அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாவே அவங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உணவுல வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டாக, அதாவது கார்போஹைட்ரேட்ஸும் இருக்கணும், புரோட்டசத்தும் இருக்கணும், ப்ரோட்டீனும் இருக்கணும், ஃபேட்டும் இருக்கணும். நம்ம சாப்பிட்ற உணவு என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை எனக்கு அதீத பசி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் நடந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு கொழுப்பு சக்தியா மாறி ஹார்ட்ல கூட போய் அடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதீத பசிக்கு இது கூட காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம வந்து உணவு வந்து நம்ம வந்து கொழுப்பு சத்தா மாறப்படும் போது அது வந்து எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் போயிட்டு அடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேபி வந்து ஹார்ட்லேயோ இல்லை வந்துட்டு சம்டைம்ஸ் வந்து லிவர்லேயோ. அதனால தான் நம்மளுக்கு ஃபேட்டி லிவர், ஹார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைக்ளிசரைட்ஸ் லெவல் கூடுறதுக்கு காரணமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை ஈஸியாக வந்து டயக்னோஸ் பண்ணிட்டு ப்ரிவெண்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே 10 டேஸ்க்கு மேலே உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட்டோ இல்லை அதுக்கேற்ற மாதிரி டயக்னோசிஸ் எடுத்துட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட்டு டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. வித்தவுட் நாலேஜ் மூலமாக நீங்களே வீட்டில் இருந்தபடி எதுவுமே பண்ண வேணாம். இது போன்ற ஆரோக்கியமான பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.